ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வருஷம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து எல்லாருக்கும் சிறப்பாக அமையணும்னு மனசார எல்லாருமே வேண்டிக்குவோம். வாங்க இப்போ கோயிலுக்கு போயிட்டு வந்துடலான்னு தான் கிளம்பிட்டு இருக்கேன். ஹாப்பி நியூ இயரை சிறப்பாக கொண்டாடி விடுவோம் வாங்க. இப்போ பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு காலையிலே போயிட்டு வந்துட்டேன். சிம்பிளாக ஒரு ஸ்வீட் செஞ்சுருவோமா வாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு டம்ளர் கோதுமை மாவு எடுத்திருக்கேன், அதை போட்டுக்கலாம். ஒரு டம்ளருக்கு அஞ்சு டம்ளர் தண்ணி போட்டுக்குவோம். அஞ்சு அஞ்சு டம்ளர் போட்டிருக்கேன். எந்த பாத்திரத்தில் எடுக்கிறோமோ அந்த பாத்திரத்தால் அஞ்சு டம்ளர் போட்டுக்கலாம். அதை நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம். கரைச்சதை ஒரு எண்ணெய் சட்டியில் ஊற்றி கிண்டிக்கலாம். கைவிடாமல் கிண்டிக்கலாம். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக அப்பப்போ கொதிக்கிற வரைக்கும் அப்பப்போ கிண்டி விட்டோம்னா போதும். இந்த பக்கம் ஒரு பாத்திரத்தை வச்சு நான் ஒரு டம்ளர் கோதுமை மாவு எடுத்தேன்னா அதில் வந்து ரெண்டரை டம்ளர் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக போட்டு கேரமல் செஞ்சுக்கலாம் கலருக்காக. போதும். அடுத்தது நம்ம ஊர் Mannargudi rajagopala Swamy பெரிய கோயிலுக்கு வர போகலான்னு கிளம்பிட்டு இருக்கோம். அதனால் அவசர அவசரமாக ரெண்டு அடுப்பையும் பற்ற வச்சு செஞ்சிடலாம். தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம், கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை கேரமல் செஞ்சுக்கலாம். இப்போ கேரமல் ரெடி ஆகிட்டு பாருங்கள், அது ரெண்டு நிமிஷத்துலேயே நல்லா திக்கு கொடுத்துருச்சு பாருங்கள். இந்த கலர் வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நம்ம தண்ணி ஊற்றாமல் ஒரு நிமிஷத்துலேயே கேரமல் ரெடி பண்ணிடலாம். இந்த அளவுக்கு வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணி வச்சிடலாம். அப்படியே இருக்கட்டும். ஒரு நிமிஷத்துலேயே இந்த அளவுக்கு திக்காக வந்துருச்சு. சிம்பிளான ஸ்வீட்டு சூப்பராக நம்ம அந்த ஹாப்பி நியூ இயருக்கு ஒரு அல்வா செஞ்சிடலான்னு சொல்லிட்டு தான் கோதுமையில் அல்வா செஞ்சிட்ருக்கோம். நீங்கள்லாம் நியூ இயருக்கு என்ன செஞ்சீங்க? கேக் வாங்கி வெட்டினீங்களா, இல்லை வீட்டிலேயே ஸ்வீட் செஞ்சீங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எல்லாம் அன்றைக்கி கோயிலுக்கு போகணும், போயிட்டு வந்து சமையல் பண்ணணும், அந்த வேலையெல்லாம் இருக்கா? அதனால் இந்த வீடியோ வந்து நாளைக்கு வரும். ஒரு மூணு நிமிஷம் ஆயிருக்கும் பாருங்கள். இப்போயே நல்லா ஒரு பதம் எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? நம்ம ஏற்கனவே முழு கோதுமையில் திருநெல்வேலி அல்வா எப்படி செய்கிறதுன்னு சொல்லி ஏற்கனவே நம்ம சேனலில் பெரிய வீடியோ போட்டிருக்கோம்.
அந்த வீடியோ ஒம்பது லட்சம் பேருக்கு மேலே பார்த்துருக்காங்க. இது வரைக்கும் பார்க்கலன்னா ஸ்க்ரீன் எண்டில் கொடுக்குறேன், பாருங்கள்.
அது பெரிய ப்ராசஸ்ஸு முழு கோதுமையில் செய்கிறது. இது வந்து சீக்கிரமாக சட்டுன்னு செஞ்சிடலாம். இப்போ இந்த பக்குவத்தில் நம்ம கேரமல் அதில் சேர்த்துடலாம். இருக்கா, அதை ஊற்றிடுவோமா? கிண்டி கிண்டி விட்டுட்டு எல்லாத்தையும் வலிச்சு விட்டுறலாம். கலர் எப்படி வருது பார்த்தீங்களா? அதை போட்டோன்னே இந்த கலருக்காக தான் போடுறது, வேறு எதுவும் இல்லை. ஊற்றின உடனே கிண்டி விட்டுறலாம். ஒன்றும் பண்ணாதுங்க. நம்ம அடுப்பில் வச்சோம்னாலே சூடு கொடுத்து இலகும். இதையும் கூட சூடு பண்ணி ஊற்றிடலாம். அப்படி லைட்டாக தண்ணி ஊற்றி அதை வேஸ்ட்டு பண்ணாமல் நம்ம கிண்டி விட்டோம்னா இது உருகிரும். அந்த பாவு உருக்கிட்டு அதில் ஊற்றிக்கலாம்.
நம்ம ஆஃப் பண்ணி வச்சோம்ல, ஆஃப் பண்ணி வச்சோன்னா திக்கு கொடுத்துரும். அதான் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி இப்போ அதை ஹீட் பண்ணோம்னா உருவி வந்துடும். அப்புறம் அதையும் சேர்த்துக்கலாம் அதில். இப்போ மீதி சர்க்கரை வச்சோம்ல, அதையும் அதோட சேர்த்துடலாம். இப்போ சர்க்கரை போட்டோன்னா கொஞ்சம் இலகும். இலகிட்டு மறுபடியும் திக்காக வந்துடும். இப்போ அம்மாவும் வந்துட்டாங்க ஸ்வீட் பண்ணுறதுக்கு. இப்போ அம்மா தான் கிண்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம நெய் அரை டம்ளர் எடுத்து வச்சுருக்கோம். நம்ம அளந்தோம் இல்லையா, அந்த டம்ளர்லேயே எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சமாக ஊற்றிக்குவோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிண்டிக்கலாம். நான்ஸ்டிக் கல்லுனா நல்லா ஒட்டாமல் வரும். நம்ம வேணா வேணான்னு சொல்லிட்டு தான் இதில் செஞ்சிட்ருக்கோம். அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அரை டம்ளர் எடுத்து வச்சுருக்க நெய்யை ஊற்றிக்கலாம். நல்லா சுருண்டு வருது பார்த்தீங்களா, சட்டியில் எல்லாம் ஒட்டாமல் அப்படியே சுருண்டு ஒடியாருது பாருங்கள். இதுதான் கரெக்டான பக்குவம். நம்ம ஊற்றின நெய் எல்லாமே கக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. இதால் நான் முக்கால் டம்ளர் அளவுக்கு ஊற்றிருக்கேங்க. அரை டம்ளர் எடுத்து வச்சா அது பத்தலை. முக்கால் டம்ளர், ஒரு டம்ளர் நம்ம கோதுமை மாவு எடுத்தோம்னா முக்கால் டம்ளர் அளவுக்கு நெய் வாங்குது. நெய் அந்த அளவுக்கு ஊற்றுனா தான் நல்லா திரண்டு வரும். பாருங்கள், இதான் பக்குவம். அப்படி ஊற்றுனோம்னா அந்த கிளாஸ் மாதிரி தெரியுதா அந்த பக்கம், இதுதான் பக்குவம்.
இவ்வளவுதான் எடுத்து போட்டு
இதே நீங்கள் நான்ஸ்டிக் கல்லாக இருந்ததுன்னா கொஞ்சம் கூட அதில் சட்டியில் ஒட்டாமல் அப்படியே திரண்டு வரும். இந்த எண்ணெய் சட்டிக்கெல்லாம் இப்படி தாங்க வரும்.
முந்திரி பருப்பை போடுமா. போ.
முந்திரி பருப்பு உடச்சி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். நம்ம வீட்டில் ஹாப்பி நியூ இயருக்கு அருமையான கோதுமை அல்வா செஞ்சிட்டோம். எப்படி இருக்குது இந்த ரெசிபி அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இந்த புத்தாண்டுக்கு எல்லாரும் அமோகமாக இருக்கணும். சீரும் சிறப்புமாக சகல செல்வம் பெற்று நூறாண்டு வாழணும். அமோகமாக இருக்கணும். சகல பேரும் அமோகமாக இருக்கணும்னு எங்கள் பாட்டி மனமார வாழ்த்தேன்.
ஸ்வீட்டை வச்சு சாமி கும்பிட்டு அப்படியே கோயிலுக்கு, பெரிய கோயிலுக்கு போக போகிறோம். அதையும் வந்து பார்க்கலாம் வாங்க. இது ஒரு கால் மணி நேரத்துலேயே இந்த அல்வா நமக்கு ரெடி ஆகிட்டு. இப்போ ஸ்வீட்டெல்லாம் செஞ்சு சாப்பிட்டுட்டு இப்போ பெரிய கோயிலுக்கு கிளம்பிட்டோம். வாங்க போகலாம். ஸ்வீட்டு எப்படிமா இருந்துச்சு?
சூப்பராக இருந்தது, அருமையாக இருந்தது. வாங்க எல்லாரும் வாங்க, நம்ம ஊர் பெரிய கோயிலை போய் பார்த்துட்டு வரலாம். எங்கள் ஊர் பெரிய கோயில் அவ்வளோ ஃபேமஸுங்க. எல்லாரும் வாங்க போய் பார்த்துட்டு வருவோம்.
ஆமாம், மன்னார்குடி ராஜகோபால சுவாமி கோவில்னு எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமாம்,
வாங்க போய் பார்த்துட்டு வருவோம். இந்த இனிய புத்தாண்டு எல்லாருக்கும் சிறப்பாக அமையணும்னு சொல்லி நம்ம பெருமாள்கிட்ட, ராஜகோபால சுவாமி பெருமாள்கிட்ட வேண்டிக்கிட்டு வரலாம். வாங்க, எங்களோட சேர்ந்து நீங்களும் வேண்டிக்கலாம்.
எல்லாரும் வாங்க போவோம்.
வாங்க போகலாம்.
எல்லாரும் சிறப்பாக இருக்கணும்னு சாமிக்கிட்ட, ராசகோபால சாமிக்கிட்ட போய் வேண்டிக்குவோம். எல்லாரும் வாங்க, அமோகமாக இருங்க எல்லாரும் சீரும் சிறப்புமா.
இதாங்க ஸ்வீட் எடுத்துக்கோங்க. Happy new year.
Happy New Year.
சாப்பிடுங்க. இப்போ கோயில் கிளம்புறோம், வாங்க எல்லாம் போவோம்.
இப்போ கோயிலுக்கு வந்துட்டோம். கோயில் என்ட்ரன்ஸ் தாங்க இது. கோபுரம் வந்து மறைச்சி கட்டியிருக்காங்க. வேலை நடந்துக்கிட்டு இருக்கு, அதனால அது மாதிரி மறைச்சி கட்டியிருக்காங்க. இதுதான் பெரிய கோயில் கோபுரம். இது பார்த்திங்கன்னா கோயிலுக்கு மதில் சுவருக்கும் உள்ளார உள்ள வெளி பிரகா பிரகாரம் தான் இது. ரொம்ப பெரிய பிரகாரமாக இருக்கும் வெளி பிரகாரம் பாருங்கள். இது வந்து பெரிய கோயிலோட செங்கமலம், பாப் கட்டிங் செங்கமலம். நெத்தியில் அந்த பாப் கட் பண்ணியிருக்காங்கல்ல, அதனால தான். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் பாருங்கள், மதில் பெரிய மதிலாக இருக்கும். அதனால தான் மன்னார்குடி மதில் அழகுன்னு சொல்லுவாங்க. கோயிலோட மதில் சுவர் வந்து அவ்வளோ பெருசாக இருக்கும் பாருங்களேன். நான் ரொம்ப தூரத்துலேருந்து எடுக்கிறேன். வெளியூர்லேருந்து இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் எங்கள் ஊர் மன்னார்குடி பெரிய கோயிலுக்கு வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள், இப்போ தான் இது உள்பிரகாரம் போயிட்டுருக்கோம். இது வந்து ஆயிரங்கால் மண்டபம்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான். பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அந்த காலத்தில் சோழர்கள் காலத்தில் எப்படியெல்லாம் கோயில்கள் கட்டியிருக்காங்க. பார்க்க பார்க்க அவ்வளோ ஆசையாக இருக்கும். உள்ளே போனோம்னா பொழுது போகிறதே தெரியாது, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நாங்கள் எப்போவும் போவோம். இந்த கன்னி பொங்கலுக்கெல்லாம் இங்கே தான் நிறைய பேர் வருவாங்க. பாருங்களேன் எவ்வளோ அழகாக நேர்த்தியாக அந்த காலத்தில் அப்படி கட்டியிருக்காங்க. இது பாருங்கள், இது வந்து கொடிமரம், உள்பிரகாரத்தில் உள்ள கொடிமரம். இங்கே செங்கமல தாயார் இருக்காங்க. இதுக்கு மேலே வந்து நம்ம வீடியோஸ் எடுக்க முடியாது. இப்போ போய் செங்கமல தாயாரை நம்ம கும்பிட்டு வந்துடலாம். அவ்வளோ கல் தூண்கள், அவ்வளோ அழகாக இருக்கும் எல்லாமே.
இங்கேருந்தே கியூ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இங்கேருந்தே நம்ம செங்கமல தாயாரை பார்க்குறதுக்கு ரொம்ப தூரம் தான். ஆனால் அது கால நேரமாக இருந்ததுனால கொஞ்சம் கம்மி. நாங்கள் திரும்பி வரையில் அவ்வளோ கூட்டமாயிடுச்சு. செங்கமல தாயாரை கும்பிட்டு பெருமாளையும் நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு, இது வந்து உள்பிரகாரம் பாருங்கள். இப்படியே தான் சுற்றி வரணும். உள்பிரகாரம் தான் அது. உள்பிரகாரத்திலேயே எவ்வளோ கல் தூண்கள், எவ்வளோ சிற்பங்கள் எல்லாம் அப்படி செதுக்கியிருக்காங்க பாருங்கள். அவ்வளோ அருமையாக இருக்கும். பார்க்க பார்க்க பார்த்துட்டே இருக்கலாம். அவ்வளோ அருமையாக இருக்குங்க கோயில். இந்து பார்த்தீங்கன்னா ச சொர்க்கவாசல் திறப்பாங்கல்ல, அன்னைக்கு மட்டும்தான் அந்த கேட்டு திறப்பாங்க. அந்த ஒரு நாள் மட்டும்தான் திறந்து அந்த உள்பிரகாரத்துக்கு நம்மளால் போக முடியும். இது வந்து சாமியை சுற்றி உள்ள உள்பிரகாரம் தான் இப்போ நம்ம சுற்றி வந்துக்கிட்டு இருக்கோம். இந்த இடம் பாருங்களேன், ரொம்பவும் முக்கியமான இடங்க இது. இது வந்து இந்த படி வழியாக போனோம்னா மேலே பாருங்கள் ஒரு கதவு தெரியுதா? அதுலேருந்து மன்னார்குடி பெரிய கோயிலேருந்து தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு போகிற சுரங்கப்பாதையை அந்த காலத்திலேயே சோழர்கள் காலத்தில் கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த கதவு திறந்ததே கிடையாது. அவ்வளோதாங்க. கோயிலெல்லாம் சுற்றிட்டு வந்து ஒரு இடத்துல உட்காந்துட்டோம். எங்கள் ஊர் பெரிய கோயில் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தாத்தா வரலையான்னு கேட்பீங்க. அவங்க ஆடு ஓட்டிக்கிட்டு போயிட்டாங்க, அவங்க வரல. நாங்கள்லாம் வந்து சாமி கும்பிட்டு இப்போ வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு போகலாம் வாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க பாட்டி.
கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து இப்போ மத்தியான சமையலுக்கு காய்கறி அரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, பரங்கிக்காய்.
ஆமாம், நம்ம பக்கத்து வீட்டில் கொடுத்தாங்க பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
ம் ம் ம்
பரங்கிக்காய் போட்டு சாம்பார் வச்சா அரிஞ்சிருக்காங்க எல்லாமே.
இங்கே முள்ளங்கி, அவரைக்காய், பீன்ஸு, கத்திரிக்காய், பரங்கிக்காய் எல்லாமே அரிஞ்சு போட்டிருக்காங்க.
கேரட்டும் போட்டிருக்கீங்களே.
கேரட் அரியவில்லை, இவ்வளோ காய் ரொம்ப இருக்கேன்னா அறியாமல் வச்சுட்டேன்.
போதும். எல்லா காய்கறியும் அரிஞ்சு போட்டு சாம்பார்.
எல்லா காய்கறியும் அரிஞ்சு போட்டு கதம்ப சாம்பார் அருமையாக இருக்கும்.
ஆமாம், நம்ம வீட்டில் எப்பயுமே எல்லா காய்கறியும் அரிஞ்சு போட்டால் தான் சாம்பார்.
ஆமாம் ஆமாம், ஒரு காயை போட மாட்டோம்.
இன்னைக்கு இன்னைக்கு நான்வெஜ் தான் சமைக்கலான்ட்டு இருந்தோம்.
ஏ இன்றைக்கி அங்கே கோயிலுக்கு போனோம்ல, அதனால சமைக்கலை.
ஆமாம், அது பெருமாள் கோயில் இல்லை,
பெருமாள் கோயில், அதனால சமைக்கலைங்க. ஆமாம், இனிமேல் ஞாயிற்றுக்கிழமை தாங்க, பரவாயில்ல.
இனிமேல் சா ஞாயிற்றுக்கிழமை தான். ம் பெருமாள் கோயிலுக்கு போனதுனால நம்ம இன்னைக்கு வெஜ்ஜு தான், சாம்பார் வடை செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம்.
ஆமாம்,
காலையில் தான் ஸ்வீட் செஞ்சாச்சு, அதனால பாயசம் இல்லை, வடை செஞ்சுக்கலாம். ஆமாம்.
சரிம்மா.
ம் இதோ பருப்பெல்லாம் வெந்துருச்சு. சட்டி நிறையா காய். சாம்பாருக்கு ருசியே காய் தான். எவ்வளோ காய் போட்டு வைக்கிறோமோ அதுக்கு தான் சாம்பாரோட ருசி. நிறைய பேர் சொல்கிறீங்க கமெண்ட்ஸில், வாட்ஸ்அப்பில் எல்லாம், உங்களை பார்த்து நாங்களும் இது மாதிரி நிறைய காய்கறி போட்டு சாம்பார் வைக்கிறோம், அருமையாக இருக்குன்னு சொல்லி. ரொம்ப சந்தோஷம் நம்ம வீடியோ மூலியமாக நல்லா இருக்குது சமைச்சு சாப்பிட்டு அப்படின்னு சொல்கிறதுனால.
இது காய்கறி நிறையா சாப்பிட்ணும், பச்சை காய்கறி நிறையா சாப்பிடணும். அதுக்காக தான் நாங்கள் எல்லா காயும் போட்டு வைப்போம்.
அப்படியே சாம்பார் ரெடி ஆகிட்டு தாளித்து கொட்டியாச்சு. இன்றைக்கி தேங்காய் ஊற்றாத காய்கறி சாம்பார் பாருங்க. ரொம்ப கொல கொல கொலன்னு திக்காலாம் வைக்க மாட்டாங்க. நம்ம எப்பயுமே தண்ணியாக தான் வைப்போம் சாம்பார். அது நம்ம குக்கரில் வச்சாதான் ரொம்ப கொல கொலன்னு ஆகும். இது மாதிரி மண் சட்டியில் நீங்கள் வச்சிங்கன்னா அந்தளவுக்கு கொல கொலன்னு வராது. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
வாங்க எல்லாரும் சாப்பிடுவோம். பெரிய கோயிலுக்கு போயிட்டு வந்தோம், லேட்டாகிட்டு. இப்போ என்னென்ன சமைச்சிருக்குன்னு பார்ப்போம். வாங்க எல்லாரும் சாப்பிட்ருவோம்.
சாப்பிட்லாமாப்பா?
ஆ, நேரம் ஆகிட்டு வாங்க.
சாப்பிடலாம் சாப்பிடலாம் போடுங்கப்பா. நேரம்
இன்றைக்கி பெரிய கோயிலுக்கு போனோமா, அதனால சாம்பார்.
ம் அருமையான சாம்பார் பாருங்க. உப்பு இருக்கா பாருங்க.
எங்கே காய்கறி எல்லாம்
ஆ போகிறோம்.
அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு வறுவல், கடலைப்பருப்பு வடை.
ஆ ரைட்டு.
பாயசம் செய்யலை, காலையிலே தான் ஸ்வீட் செஞ்சோமா, அதனால பாயசம் செய்யலை.
ஆமாம், வை.
கேரட் பீன்ஸு பொரியல்.
ஆமாம், அருமையான சாப்பாடுங்க. வாங்க எல்லாம் சாப்பிடுவோம்.
அப்புறம் நம்ம வீட்டு ரசப்பொடி போட்ட தக்காளி ரசம். இதெல்லாம் தான் இன்றைக்கி நம்ம வீட்டில் சமைச்சிருக்கோம்.
சூப்பராக இருக்குமா சாம்பார்.
ம்
எல்லா காய்கறியும் போட்டு சாம்பார், அருமையான சாம்பார், எல்லாம் அருமையான சாப்பாடு. எங்களுக்கு வந்து ஆம்பளை பிள்ளை இல்லைங்கிற குறை இல்லாமல் எங்கள் பொண்ணுங்க வந்து எங்களை அந்த அளவுக்கு நல்ல விதமாக வச்சுருக்கோம். அதனால நாங்கள் இன்னும் கொஞ்சம் நாளைக்கு தெம்பும் தைரியமும் இருப்போம்.
ம்
எல்லாருக்கும் எல்லாரும் வாங்க சாப்பிடுவோம். பாய்.
எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர் சொல்லுங்கள். எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர் வாழ்த்துக்கள்.
ஹாப்பி நியூ இயர் வாழ்த்துக்கள்.
எல்லாரும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
என்ன இல்லை, புத்தாண்டு வாழ்த்துக்கள் எல்லாருக்கும்.
இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
ஆபி.
இந்த பாட்டி எல்லாருக்கும் அமோகமாக இருக்கணும், சீரும் சிறப்புமாக அமோகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டி வாழ்த்துறேன். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
ஆமாம், உங்கள் வீட்லையெல்லாம் என்ன சமையல்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.